எங்கள் ஓட்டு ராசாவுக்கு.
உங்களோட ஓட்டு யாருக்குமா?
ராசாவுக்கு தாங்க.
I support A Raja.
அன்பு அறிவிப்பாளர்களே, நீங்கள் கருத்து கணிப்பு எடுத்தாலும் எடுக்காவிட்டாலும் நீலகிரி மாவட்டத்தில் ஆ.ராசா முதன்மையாக வெற்றி பெற்று வருவார்.
ராசா
I support A Raja.
என் ஓட்டு ராஜாவுக்கு தான்.
ராஜாவுக்கு தான் போடுவேன்.
எங்கள் ஓட்டு ராஜாவுக்கு தான். ஆர் ராசாவுக்கு. எங்கள் ஓட்டு ஆர் ராசாவுக்கு.
I support A Raja.
I support A Raja.
என்னோட ஓட்டு ஏ ராசா அவர்களுக்கு.
எங்களது ஓட்டு ராசாவுக்கு தான்.
இனிமேல் எத்தனை டைம் நாங்கள் ஓட்டு போட்டாலும் கண்டிப்பாக திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவோம்.
ஆ.ராசா.
என்னுடைய ஓட்டு வந்து கண்டிப்பாக வந்து திமுகவுக்கு, அண்ணன் ராசாவுக்கு தான் கண்டிப்பாக ஓட்டு போடுவோம்.
எங்கள் ஓட்டு ராஜாவுக்கு தான், சூரியனுக்கு தாங்க.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கே எல்லாமே வந்து நம்ம அண்ணன் ராசாவுக்கும் திமுக மட்டும்தான் இந்த டைம் வந்து ஓட்டு போடுறதா எல்லாமே முடிவு எடுத்து வச்சுருக்காங்க.
என்னோட சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் ராசா அவர்களுக்கு.
கலைஞருக்கும் ராஜாவுக்கும்.
ராசாவை நாங்கள் மனப்பூர்வமாக ஆதரிக்கிறோம்.
ராசாவுக்கு தாங்க நாங்கள் போடுவோம்.
சப்போர்ட் ராசா. ராசா.
என்னுடைய ஓட்டு வந்து ராஜாவுக்கு தாங்க.
எங்கள் ஓட்டு ராஜாவுக்கு தான் சாமி.
எங்கள் ஓட்டு அண்ணன் ராசாவுக்கு தான்.
எங்கள் ஓட்டு வந்து அண்ணன் ராசாவுக்கு தான்.
மனம் இருந்த குணம் இருந்த
சரித்திரத்தில் இடம் புடிடா.
நலத்திட்டங்கள் பல தந்த நல்லாட்சி தொடர ஆதரிப்போம் உதய சூரியன்.